கோயம்புத்தூர் பிரான்ச்சில் ஜாயின் பண்ணேன் ஃபர்ஸ்ட் டேலேருந்தே மோட்டிவேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு கான்செப்ட் புரிய ஆரம்பிச்சுது சர்க்கிள்ஸ் எல்லாமே போக ஆரம்பிச்சுது ரொம்ப கம்மி மார்ஜின்லலாம் மிஸ் ஆகும் யோ திரும்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு இருக்கும் மென்டாஸ்க்கு வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க கிளாஸ் எடுத்தது இருந்தாலும் மோட்டிவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது ஹாய் என்னோட பேர் கௌஷிகா நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் ரேஸ் ஜாயின் பண்ணேன் நைன்டீன் டிசம்பரில் ஸோ ஃபினிஷ் ஆகும்போது கரெக்டாக கொரோனா வந்துருச்சு எங்களோட இது முடியும்போது அதுக்கப்புறம் லைக் டூ இயர்ஸ் பிரேக்கெலாம் விட்டு அப்புறம் திரும்ப நான் வந்து கோயம்புத்தூர் பிரான்ச்சில் ஜாயின் பண்ணேன் நாங்கள் ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் டேலேருந்தே மோட்டிவேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல்ல அவங்க அவங்க பேச ஆரம்பித்ததே வந்து எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ்லேருந்தே ஓகே நம்ம கண்டிப்பாக க்ளியர் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஸோ அந்த மோட்டிவேஷன் நல்லா எங்களை புஷ் பண்ணுச்சு நான் வந்து எஸ்எஸ்சி எம்டிஎஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ கிளியர் பண்ணியிருக்கேன் ஸோ எங்கள் மென் வந்து எஸ்பெஷலி தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க கிளாஸ் எடுத்தது இருந்தாலும் மோட்டிவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது மேக்ஸ் வந்து ஓரளவுக்கு போடுவேன் பட் இங்கே வந்து கான்செப்ட் புரிய ஆரம்பிச்சுது அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் சர்க்கிள்ஸ் எல்லாமே போக ஆரம்பிச்சது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது வீட்டு சைடு பார்த்திங்கன்னா அப்பா அம்மா அக்கா மாமா எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் பிகாஸ் அவங்க வந்து எனக்கு எம்எல்ஏ வச்சிருந்த ட்ரஸ்ட் அண்ட் எனக்கு கொடுத்த ஸ்பேஸ் கான்ஃபிடென்ஸ் அதெல்லாம் வந்து என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுச்சு நான் டீமோட்டிவேட் ஆனாலும் அவங்க வந்து லைக் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸாக இருக்கட்டும் ஏதோன்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க எல்லாருமே வந்து ரொம்ப கம்மி மார்ஜின்லலாம் மிஸ் ஆகும் அப்போல்லாம் என்னடா ஐயோ திரும்ப முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு இருக்கும் பட் நம்ம எதுக்காக அதை ஸ்டார்ட் பண்ணோன்னு தெரிஞ்சதுன்னா மைண்டில் வச்சிட்டோன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் இது நம்ம போயிட்டே இருக்கலாம் ஸோ அந்த காஸ் மிஸ் பண்ணிடாதீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க ரொம்ப டிமோட்டிவேட் அப்பப்போ ஆகும் திரும்ப என்கரேஜ் ஆகிட்டு ஸ்டா படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துடலாம் எல்லாருமே க்ளியர் பண்ணிடலாம் ஆல் தி பெஸ் தேங்க்யூ ஸோ மச்